I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
Friends வணக்கம். Triple S K L channel. நேற்றுக்கு ரிசல்ட்டு நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. நேற்று நம்ம கெஸ்ஸிங் எடுத்ததில் நாலு ஒம்போதும் பாஸ் ஆகிருக்கு. அதில் ஸ்ட்ராங்காக வந்து நாலு வந்து நம்ம ஆட்டத்தில் எடுத்துட்டோம். நாலு அஞ்சு, இதில் நாலு நம்ம வந்து ஆட்டத்தில் எடுத்தோம். ஆனால் நேற்று டபுள்ஸுன்றதுனால கேம் வந்து நம்ம செட் ஆகலை. நாலு ஒம்பது நம்ம அதுவும் டபுள்ஸு பவர் டபுள்ஸும் சேர்ந்து வந்துடுது. இந்த கேம் இந்த இந்த கேம் தான் நான் கொடுத்துருந்தேன். இது நாலு ஒம்பது. இன்னொரு சார்ட்டில் வந்து அஞ்சு ஜீரோ. இதெல்லாம் எல்லாத்தையும் சார்ட்டை எடுத்தோம். அதுலேருந்து கணக்கு பண்ணி எடுக்கும்போது நாலு அஞ்சுன்னு ஒரு சார்ட் எடுத்திருப்பேன். அதுலேயும் நாலு, இதுலேயும் நாலு, அஞ்சு ஜீரோ. அதனால் அஞ்சு எடுத்திருப்பேன். நாலு ஒம்போதில் நாலு எடுத்திருப்பேன். அதனால் நாலுன்னு கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரிசல்ட்டு ஆல் போல் நாலு பாஸ் ஆகிருக்கு. ஆனால் பேர் பாஸ் ஆகலை. இது ஃபைனலாக நான் கொடுத்த கெஸ்ஸிங்கும் இது ஃபைனலாக போட்டது நேற்று. இதில் நாலு அஞ்சு தான் ஆல் போர்டு கொடுத்தோம். இதில் நாலு பாஸ் ஆகிருக்கும். மீதி எதுவுமே பாஸ் ஆகலை. ஆனால் கேம் டபுள்ஸுன்றது ஒரு சார்ட் ஒன்று போட்டேன். இந்த கே இந்த சார்ட்டு படி கேம் டபுள்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். டபுள்ஸுன்றதுனால நம்மளால் கரெக்டாக எடுக்க முடியல. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கேமை ஸ்ட்ரைட்டாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி எடுக்கும். டபுள்ஸாக இருந்தாலும் வர மாதிரி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் போகலாம். இது நேற்று போட்ட கெஸ்ஸிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதிலே நம்பர் வருது, வரும் இன்றைக்கும். ஜீரோ அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு தடவை மேலோட்டமாக சொல்லிடுறேன், அப்படியே பாருங்கள். ஒம்பது மூணு பன்னெண்டு, ஒம்பது மூணு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு ரெண்டு ஏழு, ஏழு வந்திருக்கும். ஏழு நாலு பதினொன்று, ஒன்றுக்கு பவர் ஆறு, ஆறு நாலு பத்து, பத்து ஜீரோ பவர் அஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழுக்கு ரெண்டு பவரு, நாலு ரெண்டு ஆறு, ஆறுக்கு பவர் ஒன்று, அஞ்சு ஜீரோ அஞ்சு, அந்த அஞ்சு ஸ்ட்ரைட்டாக வந்துடுது. ஏழு மூணு பத்து, ஜீரோக்கு அஞ்சு பவரு, மூணு ஒன்று நாலு, இப்போ நாலும் வந்துருக்குது, அது பவர் ஒம்பது வந்துடுச்சு. இப்போ ஆறு நாலும் பத்துன்னு இருக்குது. இப்போ ஜீரோ அஞ்சு தான் இந்த கேமு. இன்றைக்கி கேமு ஜீரோ அஞ்சுலேருந்து தான் மேட்ச் பண்ணணும். அதனால் ஜீரோ வருமா அஞ்சு வருமா அப்படின்றத பாருங்கள்.
இது வார சார்ட்டு. இதுலேயும் பாருங்கள், இந்த உள் நம்பரு ஏ போர்டு நம்பரையும் கூட்டியிருக்கேன். கூட்டி அது பவர் எடுத்திருக்கேன். ரெட் கலரில் மார்க் பண்ணிக்கிறது மட்டும் பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஜீரோ எட்டு எட்டுக்கு பவர் மூணு வந்திருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு நாலு ஒம்பது டேரெக்டாக ஒம்பது வந்துடுது. அதுக்கப்புறம் ரெண்டு ஒம்பது பதினொன்று ஒன்றுக்கு பவர் ஆறு வந்திருக்குது. அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழுக்கு ஏழு வந்திருக்குது, ரெண்டு வந்திருக்குது. ஏழு ஏழு பதினாலு, நாலுக்கு ஒம்பது பவர் வந்திருக்குது. ஏழு ஒன்று எட்டு, எட்டுக்கு பவர் மூணு வந்திருக்குது. இதுலேயும் நாலு ஆறும் பத்து, இதுலேயும் பத்து தான் வருது. ஜீரோ அஞ்சு ஆட்டத்தில் இருக்கும். இதில் ஜீரோ அஞ்சு ஆட்டத்தில் இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் கழித்து பார்த்தோம்னா மேலேருந்து பாருங்கள், ஜீரோ ஒன்று காப்பி கலரில் மார்க் பண்ணியிருப்பேன். ஜீரோ ஒன்று ஒன்றுக்கு பவர் ஆறு, ஏழு ஏழு பதினாலு, நாலுக்கு பவர் ஒம்பது, ஜீரோ எட்டு எட்டு, எட்டுக்கு பவர் மூணு, ஒம்பது ரெண்டு பதினொன்று, பதினொன்று ஒன்றுக்கு பவர் ஆறு, ஏழு ஏழு பதினாலு, பதினாலுக்கு நாலுக்கு ஒம்பது, இப்போ ஆறு நாலு பத்து. இதில் வர நம்பருக்கு பவர் நம்பர் தான் டேரெக்டாக வருது. அப்போ ஆறு நாலு பத்துன்னா ஜீரோவுக்கு அஞ்சு டேரெக்டாக வரணும். அப்படி இல்லைன்னா பவரில் ஜீரோவை தான் அடிக்கணும். ஜீரோ இல்லை அஞ்சு ஆட்டத்தில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கெஸிங் இப்போ தான் பார்க்குறேன். போடும்போது பார்த்துட்டேன் அதை. இதை இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அஞ்சு நாள் கேப்பில் ஒரு அஞ்சு, அஞ்சு நாள் கழிச்சு இங்கே ஒரு அஞ்சு, அப்படி அஞ்சு வந்ததுன்னா சி போர்டு வருமா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் அஞ்சு, இப்போ ஏ போர்டில் அஞ்சு இருக்குது. அஞ்சு கூட ஒம்பது வந்துருக்குது, மூணு வந்துருக்குது. ஒம்பது மூணு ஆறு மூணு ஒம்பது அந்த பேட்டர்னுக்கு போனோம்னா ஐம்பத்தி ஆறு ஒன்று வரலாம். ஐம்பத்தி ஆறு அப்படின்னு வரணும். அப்படின்னா ஐம்பத்தி ஆறுன்னு வந்தால் ஐநூற்றி அறுபது வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது நல்லா யோசனை பண்ணிங்க. அஞ்சு ஜீரோவிலேருந்து ஒரு நம்பரு, இதில் ஆல் போல் அஞ்சு ஜீரோ ஒரு நம்பரு வருது. டெய்லி சார்ட்லேயும் அஞ்சு ஜீரோ இருக்குது கணக்கில், வார சார்ட்லேயும் அஞ்சு ஜீரோ கணக்கில் இருக்குது.
இது வாரச்சாட்டில் தான் ஃபஸ்ட்டு நம்பர் ஏழுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஏழு பாருங்கள், நாலு டைம் ஏழு வந்திருக்கு. இந்த ஏழில் ஃபஸ்ட்டு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ரிசல்ட்டு. இந்த ஏழுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஒன்றும் ஒரு வாரம் விட்டு அதுக்கு மேலே இருக்கிற நாலு நாற்பத்தி ஒன்று அப்படியே இங்கே பாஸ் ஆகிருக்குது. அதுக்கடுத்த ஏழுக்கு பாருங்கள், ஆறு ஆறில் ஒரு வாரம் விட்டு மேலே அஞ்சு, அந்த ஆறு அறுபத்தி அஞ்சுக்கு ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு பாஸ் ஆகிது. ஒரு நம்பர் பவரில் வந்துருக்குது. அதுக்கு அடுத்தது அஞ்சு அஞ்சுன்னு வந்திருக்குது. அஞ்சு அஞ்சுக்கு டபுள் ஜீரோ வந்திருக்குது. இப்போ ஆறு ஆறுன்னு வந்திருக்குது. ஆறு ஆறுக்கு அறுபத்தி ஆறு போன வாரம் அடிச்சிருக்காங்க. அதனால் ஆறு இல்லை ஒன்று, இந்த ரிசல்ட்டில் ஆறு ஒன்று வரலாம், இல்லை அறுபத்தி ஒன்றா கூட வரலாம், அப்படி இல்லைன்னா பதினொன்று வரலாம். மறுபடியும் கேம் டபுளாக இருக்குமா அப்படின்னு யோசனை இருக்குது. ஏன்னா ஐநூற்றி பதினொன்று டபுள்ஸு, நூறு டபுள்ஸு, டபுள் ஒன்று அடித்து ஒரு சிங்கிள் ஒன்று அடிச்சிருக்காங்க. இப்போ டபுள் ஜீரோ அடிச்சிருக்காங்க. ஒரு ஜீரோவை அடித்து இந்த ஒன்றுக்கு பவர் வச்சாங்கன்னா ஆறு வந்துடும். அதனால் இன்றைக்கி கேமு இன்றைக்கும் ஒரு டபுள்ஸாக தான் இருக்கும் பிறகு. அதனால் யோசனை பண்ணி தான் ஆடணும். அதனால் ஆறு ஒன்று அப்படின்ற நம்பர் இதில் ஒன்று எடுக்கலாம். இதில் இன்னும் ஒரு நம்பருன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் எடுக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். இந்த ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்றா வந்துருக்குது. இந்த அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்று பவர் மாதிரி வந்துருக்குது. இப்போ இங்கே அறுபதுக்குது, அறுபதுக்கு பத்துன்னு வந்துருக்குது. இங்கே ஜீரோ ஏழு அப்படின்னு இருக்குது. இந்த ஜீரோ ஏழு எப்படி வரும் அப்படின்றது பார்க்கணும். ஜீரோ ரெண்டு அப்படி இல்லைன்னா ஜீரோ ஏழு இல்லை எழுபத்தி அஞ்சு. இதில் ஜீரோ ரெண்டு ஐம்பத்தி ஒரு நம்பர் பவர் ஒரு நம்பர் டைரெக்டாக வருது.
இதில் ரெண்டு நம்பரும் பவரும் வருது, ஓப்பனும் வருது. ஆறு ஒன்று ஜீரோ அஞ்சு ஏழு ரெண்டு இதில் கேமு இந்த கேமுக்கு வருது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டில் ஆறு ஒன்று எடுத்துக்கிறோம். ரெண்டாவது வந்ததில் ஜீரோ ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதுக்கு பவர் நம்பரு ஏதாவது ஒரு பவர் ஒன்று வரும். அஞ்சு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதை மேட்ச் பண்ணி பேர் போடணும். பேர் போட்டு அடுத்த சார்ட்டில் கொடுக்குறேன். ஆனால் இந்த கணக்குப்படி இதில் ஸ்ட்ராங்காக வர்றது ஆறு ஒன்று. இந்த ஆறு ஒன்று வேறு கணக்குலேயும் வருது, அதையும் சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா வாரச்சாட்டு, கிழமை சாட்டு. இது கிழமை சாட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஏசி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு அடித்தப்ப இது எடுத்துருக்குறோம். ஏசி ஐம்பத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை மொதல் நாள் மொதல் வாரம் அடித்து அதுக்கு அடுத்த வாரத்தில் ஐநூற்றி பதினொன்று அப்படின்ற ரிசல்ட்டு. இதில் ஏசி ஐம்பத்தி ஏழில் இருக்கிற அஞ்சு ஏ போல் தான் வந்துருக்குது. இங்கே பாருங்கள், புதன்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் இருக்கிற ஐம்பத்தி ஒன்று அப்படின்ற ரிசல்ட்டை மார்க் பண்ணியிருக்கேன். அஞ்சையும் ஒன்றையும் அது ரெண்டும் ஐம்பத்தி ஒன்றுன்னு வந்திருக்குது. அது வந்து ஐநூற்றி பதினொன்று அப்படின்னு வந்துடுது. இது ரெண்டாவது ஐம்பத்தி ஏழு ஏசி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு அடிக்கும்போது அந்த அஞ்சு மறுபடியும் ஏ போல் தான் வந்தது. இந்த வியாழக்கிழமை இந்த சைடில் இருக்கிறதுல செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன், இந்த புதன்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் முப்பத்தி ஒன்று. இங்கே ரிசல்ட் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த ரிசல்ட்டு டைரெக்டாகவே ஐநூற்றி முப்பத்தி ஒன்று அப்படின்னு வந்துடுது. இப்போ வரணும் அப்படின்னு சொன்னால் ஏசி ஐம்பத்தி ஏழு இதில் வந்து ஏ போர்ட்லேயே மறுபடியும் அந்த அஞ்சு ஏ போர்ட்லேயே வந்ததுன்னா அஞ்சு, இங்கே அறுபத்தி ஒன்று. அந்த ஐநூற்றி அறுபத்தி ஒன்று டைரெக்டாக வருமான்னு பாருங்கள். ஒன்று சி போர்டு வருமா அப்படின்னு யோசனை பண்ணால் மாறும். இல்லை கேம் டபுளாக இருந்ததுன்னா இந்த அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று எல்லா இடமும் மேட்ச் ஆகுது. அஞ்சு ஜீரோ ஆறு ஒன்று அது ஏபிபிசிஎஸ்சில் வரும். கொடுக்குறேன். ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுன்ற நம்பரை ஒரு நம்பரை டைரெக்டாக ட்ரை பண்ணுங்கள், வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.
சப்போர்ட்டுக்கு பாக்ஸில்னா ஆடுங்க, அப்படி இல்லைன்னா ஏபிபிசிஎஸ்சில் பிரித்து ஆடலாம். இந்த நம்பர் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நிறையா வாய்ப்பு இருக்குது. எடுத்தது உங்ககிட்ட காட்டிட்டேன். இதில் எந்த நம்பர் வரும்ன்றது நீங்கள் சூஸ் பண்ணிங்க. ஆனால் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் வந்து மெயின் நம்பர். இது பாக்ஸில் சப்போர்ட்டுக்கு பாக்ஸு சப்போர்ட்டுக்கு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். ஆனால் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று டைரெக்டாக வரணும். எப்படின்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் கொடுத்துட்றேன். மார்க் பண்ணும்போது சார்ட்டு கிளியராக தெரிஞ்சிருக்காது, இப்போ கிளியராக தெரியும். செல்லில் ப்ராப்ளம் அது, அதனால் இப்போ செல்லு இப்போ மார்க் பண்ணிக்கிறது கிளியராக தெரியும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக ஜீரோ அஞ்சு தான் நாலு போலில் மேட்ச் பண்ணியிருக்கேன். இதில் சிங்கிள் நம்பர் பார்த்தோன்னா அஞ்சு ஜீரோவில் எது வருன்றது சொல்ல முடியாது. ஆனால் ஜீரோவுக்கு ரொம்ப வாய்ப்பு நிறையா இருக்கும், அஞ்சுக்கும் வாய்ப்பு அதிகம். ஆனால் கேம் டபுள்ஸுன்னாலே கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். அதான் நம்பர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அஞ்சு ஜீரோவும் கூட ஆறு ஒன்று பேர் பண்ணியிருக்கேன். ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு, ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சி, பத்து ஜீரோ ஒன்று, ஜீரோ ஆறு அறுபது, ஜீரோ எட்டு எண்பது இந்த நம்பர் தான் பேர் பண்ணியிருக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ அப்படின்ற நம்பரை ஜீரோக்கு அந்த பேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்று டைரெக்டாக வரணும். அப்படி இல்லைன்னா ஜீரோ அறுபத்தி ஒன்று, அப்படின்னா ஜீரோ நாற்பத்தி எட்டு, ஜீரோ எண்பத்தி ஆறு, ஜீரோ எண்பத்தி ஒன்று, இதெல்லாம் டைரெக்டாக வரணும். சப்போர்ட்டுக்கு பாக்ஸ் வச்சுக்கோங்க. கீழே இருக்கிறதும் அதேமாரி தான். டைரெக்டாக ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ, பி போர்டில் ஆறு ஒன்று, சி போர்டில் ஏழு ரெண்டு. அப்படி இல்லைனாக்கா சி போர்டில் ஆறு ஒன்று ஏழு ரெண்டு. இது எப்படி வருன்றது பார்த்துங்க. டைரெக்டாக ஆடுறது டைரெக்டாக ஆடுங்க. எந்த நம்பர் ஸ்ட்ராங் ஆகுதோ அந்த நம்பரை எடுத்து பாக்ஸில் போட்டு ஆடுங்க. எப்படி எடுத்தாலும் அது மிஸ் ஆச்சுன்னா பாக்ஸில் வரும். அது எந்த நம்பரும் சில எல்லா நம்பரும் பாக்ஸில் ஆட தேவையில்ல. எந்த நம்பரை எடுத்து பாக்ஸில் ஆடணுமோ அந்த நம்பரை மட்டும் செலக்ட் பண்ணி பாக்ஸில் ஆடுங்க. ஐநூற்றி அறுபத்தி ஒன்று கண்டிப்பாக ஆடுங்க. அதுதான் வரதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். ஐநூற்றி அறுபத்தி ஒன்று மேலே இருக்கிற நான் அஞ்சு நம்பரு கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அந்த நம்பரை ஆடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மீதி உங்கள் கெஸ் இதிலே உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுன்னா அந்த கெஸ்ஸிங் எடுத்து ஆடுங்க. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராம் குரூப் ஒன்று லிங்க் பண்ணியிருக்கேன், இதில் லிங்க் கொடுத்துருக்கேன், லிங்க்கு வச்சுருக்கிறேன். டெலகிராம் குரூப்புக்கு வரவங்க டெலகிராம் குரூப்புக்கு வரலாம். டெலகிராம் குரூப்பில் டியர் கெஸ்ஸிங் வரும். நம்ம நண்பர்கள்லாம் நிறையா அதில் இருக்கிறவங்க போட்டுனுக்குறாங்க, நல்லா தான் வந்திருக்கு. டெலகிராம் குரூப்பில் வந்தால் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் போட தெரிஞ்சவங்க கெஸ்ஸிங் போடுங்க, வாழ்த்து போட தெரிஞ்சவங்க வாழ்த்து போடுங்க. சும்மாவே இருக்காதிங்க. எதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா யார் கெஸ்ஸிங்காவது எடுத்து ப்ளே பண்ணணும். அதில் யார் கெஸ்ஸிங்னு ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணி ப்ளே பண்ணி வின் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் உள்வாங்கி நான் சொல்கிறதுல ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் எனக்கு அதை போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளை சந்திப்போம்.